அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோல பத்தாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் உறவுகளும் சார்புகளும் என்ற தலைப்பில் வரக்கூடிய பயிற்சி ஒன்று புள்ளி நான்கில் உள்ள மூன்றாவது கணக்கை பார்க்க போகிறோம். இது ஒரு எளிமையான ஐந்து மதிப்பெண் வினா. வாங்க கணக்கை படித்து பார்க்கலாம். F equal to ஒன்று கமா இரண்டு, இரண்டு கமா இரண்டு, மூன்று கமா இரண்டு, நான்கு கமா மூன்று, ஐந்து கமா நான்கு என்ற சார்பினை ஒன்று அம்புக்குறி படம், இரண்டு அட்டவணை, மூன்று வரைபடம் மூலம் குறிக்கவும். பொதுவாக இது மாதிரி கணக்குகளுக்கு எப்படி கொடுத்துருப்பாங்க வினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ என்று ஒரு கணமும் பி என்று மற்றொரு கணமும் கொடுத்துட்டு அதற்கு சார்பினை வரையறுத்திருப்பாங்க. அந்த சார்பினை வைத்துக்கொண்டு நாம் இதெல்லாம் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கணக்கை நமக்கு எளிமையாக கொடுத்துட்டாங்க. தீர்வு அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம எழுதிக்குவோம். முதலாவதாக அம்புக்குறி படம் போட போகிறோம். அதற்கு கொடுக்கப்பட்ட வரிசை சோடிகளின் கணத்தை நாம் எழுதிக்குவோம். இதில் இந்த சிவப்பு நிறத்தில் கொடுக்கப்பட்ட இந்த முதல் உறுப்புகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நாம் ஏ என்ற கணமாகவும், பச்சை நிறத்தில் கொடுக்கப்பட்ட இரண்டாவது உறுப்புகள் இருக்கு பாருங்க, இதெல்லாம் பி என்ற கணமாகவும் நாம் எடுத்துக்குவோம். பாருங்க, இது மாதிரி ஒரு நீள்வட்டம் போட்டுக்குங்க. ஏ அப்படின்னு இதுக்கு பெயர் வச்சுக்குங்க. இந்த முதலாவதாக இருக்கக்கூடிய இந்த உறுப்புகளை எல்லாத்தையும் இதே மாதிரி எடுத்து எழுதிக்கிங்க. அடுத்ததாக மற்றொரு நீள்வட்டம் வரைஞ்சுக்கிறோம். இதுக்கு பி அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டு அடுத்த இரண்டாவதாக இருக்கக்கூடிய இந்த உறுப்புகள் எல்லாத்தையும் நம்ம எழுத போகிறோம். இதில் ஒரு விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு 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 அப்படின்னு மூன்று முறை வந்திருக்கு. நாம் ஒரு முறை எழுதுனா போதும். பாருங்க, பின்னு போட்டுக்கிறீங்க, இரண்டு மூன்று நான்கு இந்த உறுப்புகளை எழுதிக்கிங்க. இப்போ பாருங்களேன், இந்த வரிசை சோடிகளின் கணத்தில் என்ன சொல்லியிருக்காங்க? ஏயில் உள்ள ஒன்று என்ற உறுப்பானது பியில் இரண்டு என்ற உறுப்புடன் தொடர்பு படுத்தப்பட்டுள்ளது. அப்ப அந்த தொடர்பை எஃப்னு எழுதிக்கிங்க. இந்த ஒன்று என்ற உறுப்பு எதோட தொடர்பு படுத்தப்பட்டுள்ளது? இரண்டு. இந்த இரண்டு என்ற உறுப்பும் இரண்டோட தொடர்பு படுத்தப்பட்டுள்ளது. மூன்று என்ற உறுப்பு அது இரண்டோட தொடர்பு படுத்தப்பட்டுள்ளது. நான்கு எதோட தொடர்பு படுத்தப்பட்டுள்ளது? மூன்றோட.
இந்த ஐந்து நான்கோட. இப்ப இந்த படத்துல உள்ள உறவை இந்த அம்புக்குறி மூலம் நாம காட்டியிருக்கோம். அதனாலதான் இதுக்கு பேரு அம்புக்குறி படம் அப்படின்னு பேரு. அடுத்து போடலாங்களா? இங்க பாருங்க, அட்டவணை அமைப்பு. கொடுக்கப்பட்ட வரிசை சோடிகளின் கணத்தை எழுதிக்குவோம். இதே மாதிரி ஒரு அட்டவணையை நாம போட்டுக்குவோம். இங்க வழக்கம் போல என்ன எழுதுவோம்? எக்ஸ்ன்னு எழுதுவோம். இங்க எஃப் ஆஃப் எக்ஸ். இந்த எக்ஸ் என்பது என்ன? வரிசை சோடிகளின் கணத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய உறுப்புகள். எஃப் ஆஃப் எக்ஸ் என்பது என்ன? இதே வரிசை சோடிகளின் கணத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய உறுப்புகள். இங்க பாருங்க, ஒண்ணுன்னா இங்க இரண்டு, எக்ஸுக்கு ரெண்டுன்னா எஃப் ஆஃப் எக்ஸ் இரண்டு, எக்ஸுக்கு மூணுனா எஃப் ஆஃப் எக்ஸ் இரண்டு, எக்ஸுக்கு நாலுனா எஃப் ஆஃப் எக்ஸ் மூன்று, எக்ஸுக்கு ஐந்துனா எஃப் ஆஃப் எக்ஸ் நான்கு. அட்டவணை அமைப்பை போட்டாச்சு. அடுத்ததாக வரைபடம். வரைபடத்தை இதே மாதிரி கிராஃப் ஷீட்டில் தான் போட்டு காட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெள்ளைத்தாளில் எக்ஸ் அச்சு ஒய் அச்சுகளை நாம் வரைந்து அதில் நாம் இந்த சார்பினை குறித்து காட்டினால் போதும். நான் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வரைபடத்தால் நான் பயன்படுத்தியிருக்கேன். முதலாவதாக நம்ம என்ன பண்ணுவோம்? இதே மாதிரி ஒரு எக்ஸ் அச்சை வரைஞ்சுக்குவோம், எக்ஸ்ன்னு எழுதிக்குவோம். அடுத்து இதே மாதிரி ஒரு ஒய் அச்சை வரைஞ்சி ஒய்ன்னு எழுதிக்குவோம். இரண்டு அச்சுகளும் வெட்டக்கூடிய இந்த இடம் என்ன? இதுதான் ஆதி புள்ளி, ஜீரோ அப்படின்னு பேர் வச்சுக்குவோம். அடுத்ததாக இந்த எக்ஸ் அச்சில் நமக்கு தேவையான அளவுகளை குறிச்சுக்குவோம். ஒன்று, இரண்டு, மூன்று இதே மாதிரி நாம் குறிச்சுக்குவோம். அதே மாதிரி ஒய் அச்சுலையும் தேவையான அளவுகளை இதே மாதிரி நாம் குறித்து வச்சுக்குவோம். இப்போ கொடுக்கப்பட்ட அந்த வரிசை சோடிகளின் கணத்தை நாம் எழுதிக்குவோம். இதில் முதல் புள்ளி என்ன? ஒன்று கமா இரண்டு. இங்கே பாருங்க, எக்ஸுக்கு ஒன்றுனா ஒய்க்கு ரெண்டு, எக்ஸுக்கு ஒன்றுனா ஒய்க்கு இரண்டு. இந்த இடத்துல புள்ளியை குறிக்கணும். அடுத்து எக்ஸுக்கு ரெண்டுனா ஒய்க்கும் ரெண்டு. இங்க பாருங்க, இந்த இடத்துல புள்ளி வரும். அடுத்து எக்ஸுக்கு மூணுனா ஒய்க்கு ரெண்டு. இங்க பாருங்க, எக்ஸுக்கு மூணு ஒய்க்கு ரெண்டு, இந்த இடத்துல புள்ளி வரும். அடுத்ததாக எக்ஸுக்கு நாலுனா ஒய்க்கு மூணு, இந்த இடத்துல புள்ளி வரும். இறுதியாக எக்ஸுக்கு அஞ்சுனா ஒய்க்கு நான்கு, இந்த இடத்துல புள்ளி வரும். இப்போ இந்த புள்ளிகளெல்லாம் இணைச்சு இதே மாதிரி ஒரு வளைகோட்டை போட்டுருவோம். இதுதான் வரைபடம். சரிங்களா? இப்போ நாம் வினாவில் கேட்கப்பட்ட முதலாவதான அம்புக்குறி படத்தை இதே மாதிரி நாம் போட்டு முடிச்சிட்டோம். அடுத்து அட்டவணை அமைப்பை இதே மாதிரி போட்டு முடிச்சாச்சு. வரைபடத்தையும் நாம் போட்டு முடிச்சிட்டோம். நாம் எளிமையாக கணக்கு போட்டுட்டோம். உங்களுக்கும் எளிமையாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீட்டில் போட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.